ஓம் சக்தி, ஓம் அதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, இறப்பதற்கு ஒரு நொடி துணிச்சல் இருந்தால் போதும். ஆனால் வாழ்வதற்குத்தான் ஒவ்வொரு நொடியும் துணிச்சல் வேண்டும். அனைத்தையும் இழந்த போதும் புன்னகையோடு பூத்திருக்கின்றாய். உன் அன்னை உன்னை மீட்டெடுப்பேன் என்று நம்பிக்கையோடு. அப்படிப்பட்ட என் பிள்ளையை நான் எப்படி கைவிடுவேன்? குழந்தையே, எல்லா எதிர்பார்ப்புகளிலும் ஏமாற்றம் என்ற பரிசு, எல்லா ஏமாற்றத்திற்கு பிறகும் அப்பக்குவம் என்ற பரிசும் கிடைப்பதற்கு பெயர்தான் வாழ்க்கை. வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள். ஆயிரம் முறை உனக்கு உனக்கு துணையாக இருந்தாலும் உனது வாழ்க்கையை நீ தனியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டும். ஏனெனில் அவரவர் பாதை, அவரவர் பயணம், அவரவர் மனம், அவரவர் வாழ்க்கை, இவை அவரவர்கள்தான் வாழ வேண்டும். உன் வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும். குழந்தையே, வாழ்க்கையில் நீ வெற்றி பெற வேண்டும் என்றால் முதலில் உன்னை ஏளிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வைத்துவிடு. எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடராதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. பிள்ளையே, போகும் இழப்பவர்களும் தவறு செய்பவர்களும் என்னவோ பெரும் விதத்துடன் மகிழ்ச்சியாகத்தான் வாழ்கிறார்கள். ஆனால் பாதிக்கப்பட்ட நான் தான் கால மதில்களும் கர்ம பாட புகட்டும் என நம்பி பொருட்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று நீ வருத்தப்படுகின்றாய். குழந்தையே, நல்லவர்கள் இப்பொழுது சோதிக்கப்படுவது போல தெரிந்தாலும் பின் காப்பாற்றப்படுவார்கள். கெட்டவர்களை போது நன்றாக வாழ்வது போல தெரிந்தாலும் அவர்களின் கண்ணோக்கள் அவர்களை என்றுமே விடாது. அவர்களின் கர்மாக்களை அவர்கள் அனுபவித்துதானே ஆக வேண்டும். அதனால் நீ இப்பொழுது இருப்பதைப் போல நல்ல எண்ணங்களோடு வாழ். நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன். குழந்தையே, தியாகம் செய்யவோ மன்னிக்கவோ நன்றி கூறவோ தெரிந்து கொண்டால் போதும். நீ மகிழ்ச்சியையும் அமைதியையும் தேடி ஓட தேவையில்லை. இவையெல்லாம் நீ தானாகவே முன்னை தேடி வரும். உன் பொறுமை குணம் உன்னை தோற்று போக விடாது. நம்பிக்கையோடு இரு குழந்தையே, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்னை உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். உன் விருப்பங்களை நான் நிறைவேற்றுவேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். அம்மன் அருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். இந்த அம்மன் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன், அதற்கும் கவலைப்படாதே. ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.